எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Ammaiyappan பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் பதினஞ்சு திருப்பாதம் போற்று செய்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கத்தை கூறுகிறேன். ஒரு அற்புதமான வாய்ப்பை தந்த வாய்ப்பை தந்த Rajanilai TV உரிமையாளர் திரு ராஜநிலை ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் நன்றி வணக்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து நோக்கம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். நோக்கம் இல்லாதவங்க வந்து வாழ்க்கையில் நிச்சயமாக யாருமே ஜெயிக்க முடியாது. இப்போ எய்ம் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம் இல்லைங்களா, அப்போ எய்ம் வேணும். ரெண்டாவது வந்து டார்கெட். அப்போ வந்து எய்ம்ங்கிற நோக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க யார் ஜெயிச்சிருக்காங்க சொல்லுவாங்களா? ஒரு மிகப்பெரிய ஆள் வரணும்னா அவன் மனசில் வந்து ஏதாவது ஒரு பதியணும். அப்போ ரோல் மாடலாக யார் எதுவுமே ஒருத்தருக்கு வச்சு பண்ண ஜெயிக்கிறவங்களும் உண்டு. நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்மளே நாமளே ரோல் மாடலை வச்சு ஒரு திட்டம் போடணும். நம்ம என்னவா மாறணும், எது பண்ணி போகிறோம், எது படிக்க போகிறோம், எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எதில் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கும் போது தான் நம்ம ஜெயிக்கிறாங்க. அந்த எண்ணத்தை உருவாக்குறதுக்கு யார் வேணும்? குரு வேணும். அது வந்து பள்ளிக்கூடத்துலேயே ஆகட்டும், எந்த இடத்துலையாகவும் ஒவ்வொரு தொழில்நுட்பத்தை ஒருத்தர் பார்த்து ரசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சினிமா படம் பார்க்குதுன்னா டைரக்டர் நல்லா இருக்குது, கேமரா நல்லா இருக்குது, சுச்சுவேஷன் நல்லா இருக்குது, கதை நல்லா இருக்குது, பாடல் நல்லா இருக்குது. போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிடித்த விஷயங்கள் இருக்குது பாருங்களா. அதே போல் அவன் நம்ம ஒருத்தர் பார்க்கும்போது அவங்களுக்கு பிடித்த விஷயங்கள் இருக்கும். அந்த பிடித்த விஷயங்களை வந்து நுழைஞ்சிட்டாங்கன்னா அவங்க வந்து they can do. அப்போ வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கான சூழ்நிலை என்னன்னா, அவங்களுக்கு சந்தர்ப்பங்கள் என்னன்னா, இவன் சரியான பாதையில் வந்து தேர்ந்தெடுக்கும் போது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை போறாமே வாய்ப்புகள் வந்து இறைவன் கொடுத்துட்றான். அப்போ நமக்கு தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்குது. அப்போ தேர்ந்தெடுக்கிறதுங்கிற விஷயம் அதற்கு யாருன்னா கண்டிப்பாக ஒரு குரு தேவை. குரு இல்லாமல் அவன் வந்து தொட்டு காட்டாத வித்தை தொட்டு போட்டாலும் வராது. எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, உலகளவில் வந்து எந்த தொழில் செஞ்சிருந்தாலும் கூட நம்மளுக்கு ஒரு கைடு வேணும். கைடு தான் குரு. வாழ்க்கை தான் வந்து அஸ்திவாரம். அப்போ குருவுக்கு சேவை, குருவை வணக்கம் செய்தல், குருவுக்கு மரியாதை கொடுத்தல், இதெல்லாமே நம்ம வந்து பழ பழக்கம் இருக்கணும். கொஞ்ச நாள் மூணு மாதம் ஆறு மாதம் போகிறோம், குருவிட்ட படிச்சாச்சு அப்படின்னு குருவை விலைக்கு போகிற சூழ்நிலை ஏற்படாது. குரு எப்பவுமே குருங்கிற விஷயம் நம்ம கூட அவர் கூட தொடர்புல இருக்க வரைக்கும் கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிக்க ஒவ்வொரு தப்புகளையும் சுட்டி காமிக்கும்போது நம்ம ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும் அப்படிங்கிற மாற்றமே இல்லை. அப்போ குரு வேணும் அப்படிங்கிற திடமாக தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளுக்கு குரு வேணும், முடிவு எடுத்துக்கணும். ஏன் என்ன பண்ணணும், நாம் என்ன தொழில் ஈடுபட போகிறோம் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கணும். அப்போ தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட திறமையை வச்சு தான் தொழில் ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு ஹோட்டல் கடை தெரியுங்கன்னா உங்களுக்கு அனுபவம் இல்லாமல் எந்த தொழிலும் செய்ய முடியாது. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத தொழில் இல்லாமல் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் லாஸாக போயிடும். இப்போ ஒரு சிலர்லாம் வந்து அப்பா மட்டும் ரகலை பண்ணி பணம் இத்தனை விடு அத்தனை விடு நான் அதை செய்கிறது செய்கிறதுனால நிறைய பேர் பண்ணுறாங்க. கடைசியில் என்ன லாஸில் போய் நிற்கிது. காரணம் என்னன்னா அந்த தொழிலோட அனுபவம் இல்லாத தன்மை. எல்லாத்துலேயும் அனுபவம் இருக்கணும். அவ அனுபவம் இருக்கணும், ஆளை கொண்டு வந்து வைக்கணும், அனுசரித்து போகணும், அரவணைச்சு போகணும். நிறைய ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது நிறைய விஷயம் இருக்குது. இதே இண்டிவிஜுவலாக பண்ணுறவங்களுக்கு அது எதுவும் கிடையாது. ஒத்தைய ம முதலாளி இல்லாமல் இண்டிவிஜுவலாக ஒரு சில தொழில்கள் நிறைய தொழில்கள் உண்டு. அந்த தொழில் திறமை இருந்ததுன்னா அந்த திறமையை தேடி வருவாங்க. நல்ல ஒரு கேமரா ஃபோட்டோ எடுக்கிறவங்க ஸ்டுடியோலாம் வச்சுருக்காங்கன்னா அந்த அந்த ஸ்டுடியோவை தேடி போகிறவங்களாம் பெரிய பெரிய ஸ்டுடியோலாம் ஒரு சிலதெல்லாம் இருக்குது. அதை தேடி போகக்கூடியவங்கெல்லாம் உண்டு. காரணம் என்னன்னா இதுதான் காலச்சக்கரத்தில் உண்மையில இப்போ இருக்கிற காலமும் அந்த காலத்தை விட தொழில்நுட்பம் மிகப்பெரிய அளவுக்கு போயிடுது. ஒவ்வொன்றுமே வந்து விரல் நுனியில் வந்து வித்தைகள் ஏராளமாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கூட நம்முடைய பழைய கலாச்சாரங்கள் பழசு நம்மளுக்கு ரொம்ப பயன்படும் அப்படின்னு வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஒரு விஷயம் நல்லது நடக்கணும்னா அதுக்கான முயற்சியில் வந்து பழைய முயற்சிகள் இல்லாமல் புது முயற்சி எல்லாம் பழையன கழிதல் எல்லாம் கிடையாது. பழையன இல்லாமல் எதுக்குள்ளேயும் வர முடியாது. உதாரணம் வந்து நம்ம கணக்கில் வந்து பார்க்குறபோது புற்று மண் எடுத்துகிட்டு வந்து புற்று மண் ஏழு புற்று சரிங்களா, அந்த ஏழு புத்து மண் எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து அந்த குறிப்பிட்ட ஒரே நாளில் எடுத்துகிட்டு வரணுங்க. முதல்ல எங்கெங்கே இருக்குன்னு பார்த்து வச்சுட்டு வந்து ஒரே நாள் நம்முடைய நட்சத்திரத்துக்கு சாதகமான நாளாக இருக்கணும், நல்ல நாளாக இருக்கணும், நேத்திரம் ஜீவனோட நாளாக இருக்கணும். முதல் எடுக்கிற போது என்னன்னா அந்த பஞ்சபிச்சி அடிப்படையில் வந்து அரசு நேரமாக இருக்கலாம், அல்லது வந்து புஷ்கரநாமசப்படி இருக்கலாம். ஏதாவது உங்களுக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்பீங்களா, அந்த கணக்கு அடிப்படையில் வந்து நம்ம போய் இந்த நல்ல நாளில் புத்துக்கண்ணில் மண் எடுத்துகிட்டு வரணும். இப்படி வந்து ஏழு புத்துல மண் எடுத்துகிட்டு வரணும். ஏழு புத்து மண் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒட்டுக்கா செச்சணும். செச்சுட்டு என்ன பண்ணணும்னா அந்த பிள்ளையார் பிடிக்கிறது என்னென்னா ஒரு புடிங்கிறது தான் கணக்கு. ஒரு புடிங்கிறது வந்து ஏறக்குறைய ஒரு நாலஞ்சு மூ ஒரு மூணு இன்ச்சு நாலஞ்சு உயரம் தான் அந்த கணக்கு. அந்த அளவுக்கு தான் பிள்ளையார் செய்யணும். அப்போ அந்த மண்ணை கொண்டு வந்து நல்லா என்ன பண்ணணும், அரைச்சி சலிச்சு கல்லு கில்லு குப்பை இல்லாமல் எல்லாம் எடுத்து அதை என்ன பண்ணணும்னா அந்த ஏழு புற்று மண்ணையும் ஒன்று சேர்த்து ஒரு உருவமாக செய்யணும். செஞ்சு என்ன பண்ணணும்னா இதை வந்து என்ன பண்ணணும்னா அதுக்கு வந்து பொட்டு வச்சு பூ வச்சு இதை அப்படியே கொண்டு போய் நம்ம பூஜை ரூமில் வச்சுக்கணும். அப்போ பூஜை ரூமில் வச்சுட்டு என்ன பண்ணணும், ஏதாவது ஹோமங்கள் வேலிகள் நடக்கும்போது அதெல்லாம் கொண்டு போய் வச்சு அதை பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வீட்டில் உதாரணம் சப்போஸ் கணபதி ஹோமம் நடக்குதா அந்த எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பிள்ளையாருக்கு புற்றுக்கண் புற்று பிள்ளையாருக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டுங்க. முதல் குழந்தைகள் படிக்க வைக்கும். முதல் ஒரு விஷயத்த குழந்தைகளை படிக்க வைக்கும். வீட்டில் வந்து வேலை இல்லைங்கிற விஷயத்த போய்க்கிறோம். இப்போ ஒருத்தருக்கு வேலை இல்லை, வேலை தேடிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த வேலை இல்லைங்கிற விஷயத்தை போடுகிறோம். அதுக்கடுத்து குடும்ப ஒற்றுமை ஏற்படுத்தும். குடும்ப ஒற்றுமை ஏற்படுத்தும். சண்டை சச்சரவுகள் இருந்தால் விலக வைக்கும். சண்டை சச்சரவுகள் இருந்தால் ப விலக வைக்கும். இப்போ பையன்களில் ஒரு சில குழந்தைகள்லாம் அப்பா அம்மா வச்சு கேட்கறது இல்லைன்னு சொல்கிறாங்க. அது என்ன எஸ்ஆர்ஓ ரெண்டாவது விட்டு தள்ளுங்க. இது என்னன்னா குடும்பத்துக்குள்ளே வந்து மனம் விட்டு பேச பேசாதனால தான் இத்தனை பிரச்சனையுமே. ஸோ அந்த மனம் விட்டு பேசுனாங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனையே கிடையாது. எந்த குடும்பத்திலையும் வந்து நீ சொல்லி என்ன நான் கேட்குறேங்கிற மாதிரி ஒரு மனம் விட்டு பேசுறது வந்து எங்கேயுமே பெரும்பான்மை குறைவாக இருக்கு. உட்காந்து தனக்குன்னு ஒன்று ஒதுக்குறது, நேரத்தை ஒதுக்குறது, இதெல்லாம் கிடையவே கிடையாது. உட்காந்து பேசிடணும். எந்த பிரச்சனையும் இருந்தாலுமே வந்து அதை முடிச்சு போட்டு வேற வேலைக்கு போனான்னா அவன் வந்து அவன் நிம்மதியாக வேலை செய்ய முடியும். இல்லைன்னா நிம்மதிங்கிறது அந்த இடத்துல வரவே வராது. ஸோ வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிற ஒரு அற்புதமான மாற்றம் இந்த பிள்ளையார் சாமி ரொம்ப தெரிஞ்ச விஷயம். இந்த பிள்ளையார் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொண்டு வந்து ஒரு நல்ல நாளில் அவருக்குரிய சது சதுர்த்தி நாளாகவும் இருக்கலாம், கொண்டு வந்து வச்சு வளர்பிறை சதுர்த்தியில் கொண்டு வந்து வீட்டில் வச்சிருங்க. வீட்டில் வச்சு என்ன பண்ணுங்க, அவருக்கு சாற்ற வேண்டிய மலர் தான் உங்களுக்கு தெரியும். அவருக்கு பிடிச்சது என்னது சொல்லுங்க பார்க்கலாம். அருகம்புல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அருகம்புல் பிடிக்கும். சரிங்களா? அந்த அருகம்புல் மாலையை அருகம்புல்ல போ போட்டுட்டு வரலாம். வேற இந்த இது வெள்ளை இருக்கலையே பூவெல்லாம் வீட்டில் போட வேண்டாம். வெறும் இது வந்து அருகம்புல் மட்டும் போடுங்க, போதுமானது. ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி அவர் பொறுத்தளவு வந்து உலகில் வந்து கைத்தலம் நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பியகாரி முகன் அடிபேண. அப்ப கைத்தலம் நிறைனா நிறைய பழங்கள், கைத்தலம் நிறைகனி அப்பமோடு அவல் பொறி, அப்பம் வைக்கணும், அவல் பொறி வைக்கணும். இதுதான் வந்து விநாயகனுக்கு பொறி. கைத்தலம் நிறைகனி அருணகிரிநாதர் சொல்றாரு, கைத்தலம் நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேண. அப்ப விநாயகர் வழிபடுக்கணும்னா பழங்கள் வைக்கணும். என்னென்ன பழம் கிடைக்குதோ எல்லா பழங்களும் வைக்கலாம். பழங்கள் வைக்கலாம். கைத்தலம் நிறைகனி அப்பம் வைக்கணும். அவல் பொரின்னு கிடைக்கும். அவல் பொரி வாங்கிட்டு வந்து தேனில் கலந்து நம்ம வீட்டில் வச்சிடலாமா. அந்த சா வச்சு வழிபட்டோம்னா நிறைய வைக்கும். ஒரு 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 ஸ்பூன் வச்சாலும் கூட தெய்வத்துக்கு வந்து விற்கும்போது அந்த வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ விநாயகர் வந்து நம்ம என்ன பண்ணோம், ஏழு புத்து ஏழு புத்துல செஞ்சுட்டு வந்த விநாயகரை நம்ம கொண்டு வந்தாச்சு. நல்லா அரைச்சி பொடி பண்ணி ஒரு விநாயகர் உருவம் வச்சாச்சு. அதுக்கு பொட்டு வச்சாச்சு. பூஜையில் வந்து ஒரு பீடம் வச்சுக்கிறோம். பீடம்னு ஒரு பட்டு துணி வச்சு கொஞ்சம் நல்லா வச்சுக்கணும். கீழே வந்து நிலத்து மட்டத்துல எல்லாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் உயரமாக இருக்கணும் அப்படிங்கிறது வச்சுக்கோங்க. குறைஞ்ச மூணு அடி நாலு அடி உயரத்துல இருந்தால் தான் வேலை செய்யும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. நிலத்துல வச்சு வழிபடாதீங்க. மேக்ஸிமம் வந்து நிலத்துல வைக்கக்கூடாது. பூமியிலேருந்து ஒரு மூணு அடி உயரத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி இருந்ததுனா தான் அந்த தெய்வமானது நம்மளுக்கு ஒரு அழகாக வேலை செய்யும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த அந்த விநாயகர் பிடிச்சாச்சு, விநாயகர் ரெடி வச்சாச்சு, வேணுங்கிற பழங்கள்லாம் வச்சாச்சு. நீங்கள் அடுத்து என்ன பண்ணுவீங்க, நம்மளுக்கு காரியம் நடக்கணும் அல்லவா? அப்போ விநாயகருக்கு என்ன மந்திரம்? விநாயகர் வந்து முழு முதல் கடவுள் அப்படிங்கிறாங்க. அம்மா குளிக்கிற போது, ஆறு ஈஸ்வரி அம்மா குளிக்கிற போது தன்னுடைய பாதுகாப்புக்கு ஆள் வேணுங்கிறக்காக தன் உடம்பை தொடச்சி அழுக்கெடுத்து அந்த அழுக்கத்தான் வந்து வச்சுட்டு போறாங்களாமா. அதுதான் பிள்ளையார். அப்போ என்ன ஆகுதுன்னா, போறாரு, போகிற போது என்ன ஆகுதுன்னா வச்சு போட்டு போறாரு. இவர் காவல் காக்குறாரு. இவர் அழுக்கில் வந்தவர் தான் உச்சி கணபதி. அப்போ மறுபடியும் என்ன பண்றாங்க, குளிச்சுட்டு வந்துட்டு பார்க்குற போது இப்போ இவர் உடனே என்ன பண்ணாரு, சிவன் ஆள் அனுப்புறாரு, எங்க சக்தி இருக்கான்னு பார்த்துட்டு வா அப்படிங்கிறாரு. தெரியும், எல்லாமே தெரியும் அவருக்கு. ஏன்னா சிவனுக்கு தெரியாத உலகம் என்ன இருக்கு. உடனே என்ன பண்றாரு, எங்க இருக்குன்னு பாக்குற போது ஒவ்வொரு ஆளை அனுப்புற போது என்ன பண்ணா, அது வெளியே இருக்கணும், உள்ள போ, ஏய் நான் உள்ள போய் பார்க்கணுங்காட்டி உள்ள விட மாட்டேங்கிறோம், ஒருத்தரையுமே விட மாட்டேங்கிறான் அந்த கணபதி. அல்ல அந்த அழுக்கில் செய்யப்பட்ட இறைவனானவன் யாரையுமே உள்ள போற கூட மாட்டேங்கிறான். அத்தனை பேரும் போற வீரபத்திரன்லேருந்து எல்லாரும் வராங்க, வரிசை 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 பார்க்குறாங்க, எல்லாத்தையும் அடிச்சு செஞ்சிடறான். கடைசியில் என்ன பண்றாரு சிவனே என்ன பண்றாரு, வரும்போது எதுக்கு சிவன்கிட்ட எடுத்துங்காட்டி என்ன பண்றாரு, சிவன் தலையை வெட்டி வீசுகிறாரு. அப்ப தலையை வெட்டி வீசும் போது அந்த தலையை வெட்டி வீச வீச அம்மா வந்துட குளிச்சுட்டு வந்தாச்சு. என்னங்க ஐயோ நம்ம பையனுங்க, நான் பிடிச்சி வச்சேன் பிள்ளையாருங்க பிடிச்சி வச்சேங்க இப்படி ஆகி போச்சுங்களே அப்படிங்க. அடடா அப்படியா யோசிக்கிறாரு. நம்ம கொண்டு வந்து வச்சோமே பிள்ளையார் போட்டு சொல்லிட்டோமே, சரி பரவாயில்ல. தேடுறாரு, தலை காணோம், தலை காணோம், எங்க போச்சுன்னே தெரியல, அது எப்படி அதுக்கு வரலாறு. உடனே என்ன பண்றாரு, சரி போயிடுறாரு, நேரா போ, வடக்க தலை வச்சு யார் படுத்திருக்காங்களோ அதை எடுத்துட்டு வா, அந்த தலையை வெட்டி எடுத்துட்டு வா அப்படிங்கிறாங்க. சுத்தி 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 போறாங்க, ஒருத்தரையும் வடக்கு தலை வச்சு காணோம். எங்கேயோ போகும்போது ஒரு விநாயகரை மட்டும் அந்த ஆணை வந்து வடக்கு தலை வச்சு படுத்திருக்குது. அந்த ஆணையோட தலையை கொண்டு அவர் படுத்தி எடுக்க உட்கார வச்சதா ஒரு கணக்கு. இதுதான் கணபதியோடைய ஒரு கணக்கு. அப்போ அந்த புத்துக்கண்ணில் செஞ்சவனுக்கு நம்மளுக்கு என்ன பண்ணணும், கணபதியோட மந்திரம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு மந்திரம், காயத்ரி மந்திரம் சொல்லிக்கலாம், ஏதாவது ஒன்று உங்களுக்கு எது தெரியுதோ அதை சொல்லிக்கலாம். தமிழ் மந்திரம்னா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திலிரம்பிறை போடு மியிற்றனை இந்த படி படிச்சுக்கோங்க. அல்லது ஏகதந்தாயன்னு சொல்லுங்க, ஓம் கம் கணபதியே நமக்கு சொல்லுங்க. எந்த மந்திரம் சொல்லுதோ அந்த மந்திரத்தை சொல்லி நீங்க கணபதியை வழிபடலாம். கணபதி வழிபட்டு பக்தி சொல்லுங்க, பூஜையை நிறைவேற்றிக்குங்க ஆச்சுங்களா. இந்த விநாயகர் வழிபாட்டுக்கு பெருசாக சிறப்பு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. விநாயகரை வழிபட வழிபட அவர் என்ன பண்ணார், எல்லா சுகங்களையும் கொடுப்பார். முதல்ல பணம் கொடுப்பார் சாமி, வீட்டில் நிம்மதி வந்துடும். நிம்மதி வந்தால் பணம் வந்துடும். முதல்ல பையன் படிக்கலைன்னா படிக்க வைப்பார். அந்த நீங்கள் நீங்கள் அதை செஞ்சு பார்த்து பாருங்க, அதோட மாற்றம்ங்கிறது உன்னை செய்யும் போது வரக்கூடிய மாற்றமானது வேற எந்த வகையிலும் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் செஞ்சு பாருங்க, ஒவ்வொரு விஷயமே நம்ம அதை அந்த அனுபவங்கிறத நாமளா தேடி கண்டுபிடிச்சு அலைஞ்சு கெட்டு கொண்டு வந்து எடுத்து வச்சு செஞ்சு பிள்ளையார் பிடிச்சி பண்ணும்போது அதோடைய விஷயம் வேற, அதோட நிலையே வேற அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஸோ வந்து என்னம்னா, இது இப்போ யாராக இருந்தாலும் இந்த விநாயகர் பண்ணுறவங்க இப்படி ஒரு பிள்ளையாரில் செஞ்சு வெஞ்சு பூஜை பண்ணுங்க. புத்து மண்ணில் பண்ணுறது பணம் கொடுக்கும், காசு பணம் கொடுக்கும், பேர் கொடுக்கும், புகழ் கொடுக்கும், மதிப்பு மரியாதை கொடுக்கும். மறுபடியும் சொல்கிறேன், ஏழு புற்றிலிருந்து எடுக்கணும். இவ்வளோதான் ரூல்ஸ். ஏழு புற்றிலிருந்து எடுக்கணும். ஒரு பெருசாக ஒன்றும் கிடையாது. முதல்ல வந்து அந்த நம்மளுக்கு புஷ்கரணாம்சம் பார்த்து எடுங்க. எப்போ எடுத்தாலும் புஷ்கரணாம்சம் பார்த்து எடுத்து வச்சு பிள்ளையாரி வழிபட்டு உங்களுக்கு வேண்டுகின்ற காசு, பணம், பேர், புகழ், வண்டி, வாகனம், தெய்வருள், மற்றபடி எதிர்ப்புகள் விலகுதல், கஸ் மற்றவங்களுடைய சப்போர்ட், இதெல்லாம் கிடைச்சி தொழிலில் பெருகி பல்லாண்டு வாழணும் அப்படிங்கிறது அந்த அந்த அமைப்பு கொடுக்கக்கூடியது வந்து விநாயகரோட வழிபாடு. நம்ம நினச்சிக்கிறது இந்த பிள்ளையார் நம்ம நிறைய பேர் செஞ்சு பலன் பெற்ற பிள்ளையார். வீட்டில் பண கஷ்டமே வராது சாமி. செஞ்சு பாருங்க, வீட்டில் செலவு கோடி கோடிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு தேவையான பணம் கிடைக்கும். செஞ்சு பார்த்து பலனடையுமாறு அன்புடன் வந்து கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து தெய்வத்துக்கான ஒரு அற்புதமான அம்சம். அதே போல் உங்களுக்கு அது குபேரனுடைய ஒரு வழிபாடு ஒன்று இருக்கும். அந்த புற்றுமண் கூடவே வந்து குபேரனோட வழிபாடு இருக்கும். குபேரனோட வழிபாடு என்ன பண்ணணும்னா, அந்த குபேரனுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, நம்ம வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று, மாம்பலகையில் இந்த குபேரனோட எந்திரம் ஒன்று இருக்கும். அந்த இருபத்தேழு இருபத்தேழு இருபது இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தி மூணு இருபத்தெட்டு இருபத்தொன்பது ஒன்பது எண் உள்ள ஒரு சக்கரம் ஒன்று இருக்கும். இந்த எண் உள்ளதை நீங்கள் எதிர்வானாலும் எடுத்து வச்சுக்கலாம், அதை பார்த்துக்குங்க. இந்த சக்கரத்தை என்ன ஒன்று, பூவரசனுடைய இலை, பூவரசன் இலை வந்துவாங்க. பூவரசன் இலையில் வந்து இந்த சதுரமாக அந்த நம்ம ஏதாவது ஒன்று சந்தனத்தில் கோடு போட்டு சந்தனத்தில் வரைஞ்சி அதில் வந்து நாலு வரி மேலேருந்து வெர்டிக்கலாக ஒரு நாலு லைன், ஹொரிசான்டல் நாலு போட்டோன்னா உள்ளே வந்து ஒன்பது பெட்டிகள் வரும். ஒன்பது பெட்டியில் வந்து இந்த எந்திரத்தை எழுதிருங்க. இந்த நம்பர் நம்பர் சக்கரத்தை எழுதிருங்க. நம்பர் சக்கரத்தை எழுதி என்ன பண்ணுங்கன்னா, அந்த ஒவ்வொருத்துக்கு ஒவ்வொரு இதுலேயுமே கொஞ்சம் இருக்கிறதுல வந்து பூவரசர் பெரிய இலையை எடுத்துக்கோங்க, சரிங்களா? பெரிய இலையை எடுத்துட்டு ஒவ்வொன்றிலையுமே என்ன பண்ணுங்க, ஒரு காசை வைங்க. அந்த நம்பர் நம்ம நம்பர் எழுதியிருக்கோம். முதல் நம்பர் வந்து இருபத்தேழுன்னு எழுதியிருக்கோம். அந்த இருபத்தேழு நம்பர் மேலே என்ன பண்ணுறோம், முதல்ல ஒரு ரூபா காசு வச்சோம். அந்த ஒரு ரூபா காசுக்கு என்ன பண்ணணும், சந்தனம் வைக்கணும், பொட்டு வைக்கணும், சரிங்களா? சந்தனம் வைக்கணும், பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம அது மேலே ஒரு பூ வைக்கலாம். அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, அப்போ ஒவ்வொரு ஒரு இது வைக்கும்போது ஓம் குபேராய நம, அவ்வளோதான். பெருசாக நம்ம அந்த ஓம் குபேராய நமக இப்படி வந்து இந்த ஒன்பது நம்பர்களுக்கும் வந்து ஜெபம் பண்ணுங்க. ஒன்பது நம்பர்கள் வெர்டிக்கலாக போட்டிங்கன்னா உங்களுக்கு குபேரன் எந்திரம் எல்லாத்துட்டும் இருக்கும். ஏன்னா புதுசல்ல, ஆல்ரெடி இருக்கிறத நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா அந்த குபேரனை போல காசு பணம் பேர் புகழ் கொடுக்குறோம் யாருமே இல்லை. இது என்னைக்கு எழுதலாம்? புரட்டாதி நட்சத்திரம் அவர் பிறந்த நாள் புரட்டாதி அன்னைக்கு எழுதிக்கலாம். சூரிய உதயத்துக்கு முன்னே எழுதுருங்க. முதல்ல கொண்டு வந்து வச்சிருங்க, சூரிய உதயத்துக்கு முன்னே எழுதுங்க. பொதுவாக வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு யார் யார் ஆசைப்படுறாங்களோ அந்த அந்த இது அந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பூவரச இலை, அதுக்கு நம்பர் எழுதிட்டோம், சந்தனத்தில் நம்பர் எழுதிட்டோம், அதுக்கு மேலே ஒரு ரூபா காசு வச்சாச்சு. ஒரு ரூபா காசுக்கு மேலே முடிஞ்சுன்னா நம்ம மஞ்சளில் செஞ்ச அச்சதையும் கூட வைக்கலாம். மஞ்சளில் வந்து அச்சத்தை செஞ்சு அந்த காசுக்கு மேலே வச்சுட்டு ஒவ்வொரு பூ வைக்கலாம். ஒரு பூவுக்கு வந்து நம்மளுக்கு குறைஞ்சது வந்து ஒரு இருபத்தொரு மந்திரம் கொடுக்கலாம். ஓம் எச்சராஜா குபேராய நம, ஓம் எச்சராஜா குபேராய நம, ஓம் எச்சராஜா குபேராய நம, ஓம் எச்சராஜா குபேராய நம, ஓம் குபேராய நம. எது நீங்க செஞ்சு பாருங்க, அது எதுவுமே வேலை செய்யும். முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எதுவுமே வேலை செய்யும். தெய்வத்தை பொறுத்தளவு கண்டிப்பா சோதனைகள் வராது. எல்லாருமே வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அளவிட முடியாத செல்வங்கள், காசு பணங்கள், பேரு புகழ் கிடைக்கிறதுக்கு இந்த எந்திரம் ரொம்ப குபேரனோட வழிபாடு நல்லா இருக்கும். அதனால புற்றுக்கண் புற்றுநோய் செஞ்ச விநாயகரையும் அதே மாதிரி வந்து மாம்பலகையிலையோ அல்லது பூவரசல இலையிலையோ செஞ்ச குபேரன் எந்திரத்தை வழிபட்டு இந்த பூமியில் எல்லா விதமான காசு பணம் பேர் புகழெல்லாம் பெற்று பல்லாண்டு வாழ்க. அனைவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.